என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
சாய நமக.
இச்சிவராத்திரி பெருவிழாவை காண வந்து அமர்வோருக்கும் இச்சிவராத்திரி பெருவிழாவிற்கு வர வேண்டும் என்று முயற்சி செய்து வர இயலா நிலையில் ஆங்காங்கு அமர்ந்திருந்து சிவசபையை நாடி அண்டி நிற்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் அன்றைய நாள் பகிரப்படுகின்றது. ஆகவே இத்தகைய இயல்பு கொடிமரம் வானளாவ உயர்ந்து நிற்க வைக்கப்பட்டிருக்கின்றது என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
அங்கு அமர்ந்திருக்கும் கருட பகவானுடைய இறக்கையின் மூலமாக அது ஆங்காங்கு பறந்து சென்ற அவரவர் இல்லங்களில் கருடன் பறந்து நிற்கும் மறுநாள் அதிகாலையில் காணலாம் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஆற்றல் பகிரப்படுகின்றது அன்றைய நன்னாளில் என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம் சபையில் இருந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட சபைதனில் இரக்கம் கொண்டு வந்த அமர்வோருக்கு ஏற்றம் நிச்சயம் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக. சாய நமக.
அகத்திய பெருமானுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறோம். மாங்காய் பறிக்க போனோம்.